இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறார். நீ மறைஞ்சிருந்து ஜெபம் பண்றியா மகனே, மகளே, நீ மறைஞ்சிருந்து ஜெபம் பண்றியா? ஆண்டவர் உன்னதான் செலக்ட் பண்ணிருக்கிறாரு, உன்னதான் கர்த்தர் பெரிய ஆளா மாத்த போறாரு. உங்களை டெவலப் பண்றதுக்கு நீங்க எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். நீங்க கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களை யாருமே உயர்த்தாம இருக்கலாம். பாஸ்டர் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஒரு என்கரேஜ் கூட பண்ணல பாஸ்டர், இத்தனை நான் செஞ்சேன், ஒரு தட்டி கொடுக்க கூட இல்ல பாஸ்டர், பத்து பேருக்கு முன்னாடி சொல்லவே இல்ல. இவங்க என்ன டெவலப் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், இவங்க பத்து பேருக்கு முன்னாடி என்ன சாட்சியா சொல்லுவாங்க, அப்படியே தூக்கி விட்டுருவாங்கன்னு நினைச்சேன். நான் சொல்றேன், யாருமே உங்களை தூக்கி விட வேண்டாம். யாருமே பத்து பேர் முன்னாடி வச்சு உங்களை கை தட்டுறதுக்கு வைக்க வேண்டாம். நீ விட்டுருங்க. அப்படி கை தட்டலன்றதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க, அப்படி என்கரேஜ் பண்ணலன்றதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. அதை குறிச்சு ஃபீல் பண்ணவே வேணாம். நீங்க கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய பிள்ளை. நீங்க வனாந்திரத்துல இருந்தாலும், நீங்க போட்டிருக்கிறது ஒட்டக மயிருடையா இருந்தாலும், உங்க சாப்பாடு நினைச்ச மாதிரி இல்லைன்னாலும், உங்களை லட்சக்கணக்கான பேருக்கு முன்பாக கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறதற்கு ஆண்டவரால முடியும்.